கோடை காலத்தில் சாப்பிட வேண்டிய உணவு வகைகள். தர்பூசணி, கிர்ணி பழங்களில் தொண்ணூற்று ஒன்று புள்ளி நான்கு ஐந்து சதவிகித நீர்ச்சத்து உள்ளது. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்துள்ளதால் உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கும். வெள்ளரிக்காயில் நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் செரிமான பிரச்சனைகளை சீர் செய்யும். தயிர் உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கும். இளநீர் நீர்ச்சத்துடன் பல்வேறு வைட்டமின் உள்ளதால் உடலுக்கு நல்லது. உடலின் வெப்பநிலையை கட்டுக்குள் வைக்க புதினா மற்றும் கீரை வகைகள் உதவும். எலுமிச்சை சாறு உடலை புத்துணர்வுடன் வைக்கவும் உடனடியாக சக்தி வழங்கவும் வல்லது. கோடை காலத்தில் சாப்பிடக்கூடாத உணவு வகைகள். எண்ணெயில் பொரித்த உணவுகள் செரிமானமாக நீண்ட நேரம் பிடிக்கும் என்பதால் சிரமம் ஏற்படும். இறைச்சி உணவுகள் உடலின் உஷ்ணத்தை அதிகரிக்கும். அதிக அளவில் மாம்பழங்கள் உட்கொள்ளும் போது வயிற்றுப்போக்கு ஏற்படும். உணவில் காரத்தை குறைக்க வேண்டும். அதிக காரம் சேர்க்கும் போது உணவு செரிமானத்தில் சிரமம் ஏற்படும். கோதுமை, மைதா கலந்த உணவுகளும் ஜீரணமாக நேரம் பிடிக்கும் என்பதால் தவிர்ப்பது நல்லது. ஐஸ்கிரீம் குளிர்ச்சியாக இருந்தாலும் உடலின் வெப்பத்தை அதிகப்படுத்திவிடும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள One and Only Health சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.